இப்போ வந்து ஒரு வெள்ளை சால்னா பண்ணுறோம். வெள்ளை சால்னா along with maida puri. So ஒரு fantastic dish. Let's see how to make.
சால்னாக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். எண்ணெயில் சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பச்சை மிளகா கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே அரை டீஸ்பூன் கசகசா, 4 முந்திரி பருப்பு சேர்த்து அதை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி விழுதா எடுத்துக்கோங்க. இங்கே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு போட்டு பொரிய வச்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதுவும் பச்சை வாசனை மாறினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சு விழுத சேர்த்துக்கோங்க. இப்போ சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பூரிக்கு மாவு பிசைஞ்சிடலாம். 2 கப் மைதா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு எப்பவும் பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா உணராம இருக்க மேலாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் இதை ஊற விட்டுருங்க. அப்புறமா நம்ம பூரி திரட்டிக்கலாம். இங்கே குருமா பார்த்தீங்கன்னா 10 நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இதில் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் அந்த மாதிரி நல்லா அடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணிட்டு சேர்க்கும் போது தான் தயிர் திரி திரியாக இல்லாமல் இருக்கும். தயிர் சேர்க்கையுமே நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கும். பூரியும் திரட்டி எடுத்துடலாம். இந்த மைதா மசாலா பூரியும் வெள்ளைச்சால்னாவும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கோதுமை பூரி அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டாலும் எப்போவாட்டு செய்கிற மைதா பூரிக்கு எப்போவுமே டேஸ்ட் அதிகம் தான். யாருக்கெல்லாம் மைதாவில் செய்கிற பூரி ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.